அன்புள்ள Astroglitz அன்பர்களே, துலாம் ராசினருக்கான செவ்வாய் வக்கர பலன்களை நாம் பார்க்க போகிறோம். துலாம் ராசினருக்கு தை 5ஆம் தேதி, அதாவது ஜனவரி மாதம் 18ஆம் தேதி செவ்வாய் வக்கரம் அடைகிறார். இதுவரை கடகராசியில் நீச்சமானவர் தற்போது மிதுன ராசிக்கு செல்கிறார். செவ்வாய் உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்துக்கும் 7ஆம் இடத்துக்கும் உரியவர். அதாவது தன குடும்ப வாக்குஸ்தானத்துக்கும் கலஸ்திரஸ்தானத்துக்கும் உரியவர். அவர் வக்கரம் பெறுவது அவ்வளவு நல்லதல்ல. பொருளாதாரத்தில் ஏற்ற இறக்கமான சூழ்நிலை உண்டாகும். வரவு ஒரு பக்கம், செலவு ஒரு பக்கம் வரும். திடீர் திடீர் என்று செலவுகள் வரலாம். எதையும் சமாளிக்கும் திறமையை பெற வேண்டும். சில காரியங்கள் கடைசி நேரத்தில் தான் கைகூடும். என்ன இருந்தாலும் மனதில் இனம் புரியாத கவலைகள் வந்து கொண்டே இருக்கும். மனதில் நினைத்ததை செய்து முடிக்க இயலவில்லையே என்று கவலைப்படுவீர்கள். பணிபுரியும் இடத்தில் கவனம் தேவை. உங்களிடம் கொடுத்த பொறுப்புகளை மற்றவர்களிடம் ஒப்படைக்க வேண்டாம். தங்களை பெயரை கெடுத்து விடுவர். ஆகவே தங்களுக்கு கொடுக்கப்பட்ட பொறுப்பினை, வேலையினை தாங்கள் தான் செய்ய வேண்டும். அடுத்து இந்த நேரத்தில் ராசிநாதன் சுக்கிரன் உச்சம் பெறுகிறார். மீன ராசியில் சுக்கிர பகவான் ராசிநாதன் உச்சம் பெறுவது தங்களுக்கு நல்லது. நீங்கள் தேர்ந்தெடுத்து எதுவாக இருந்தாலும் அந்த வேலை நல்லபடியாக முடியும். குடும்பத்தில் பிரச்சனைகள் படிப்படியாக படிப்படியாக குறையும். அடுத்து தொழிலில் லாபம் கிடைக்கும். ஆடை ஆபரண சேர்க்கை உண்டு. வெளிநாட்டில் இருந்து ஆதாயம் தரும் தகவல் வந்து சேரலாம். சுக்கிரனால் இந்த காலம் ஒரு பொற்காலம் என்று நாம் கூறலாம். ஆக துலாம் ராசினருக்கு 2ஆம் இடத்திற்கும் 7ஆம் இடத்திற்கும் அதிபதியான செவ்வாய் வக்கரம் பெறுவது நல்லதல்ல. முருகன் கோயிலுக்கு சென்று முருகனை வழிபடுங்கள். நவகிரகத்தில் உள்ள செவ்வாய் பகவானை வழிபடுங்கள். செவ்வாய்க்கிழமை என்று சிவப்பு நிற ஆடைகளை பயன்படுத்துங்கள். தங்களுக்கு நன்மைகள் கிடைக்கும். வண்டி வாகனத்தில் செல்லும் போது கவனம் தேவை. ஏனென்றால் செவ்வாய் சனியை பார்க்கிறார். கந்த சஷ்டி பாராயணம் செய்யுங்கள். நன்மைகள் நடைபெறும். வாழ்க வளமுடன். மங்களம் உண்டாகட்டும்.